இஸ்லாத்தில் ஆரோக்கியமாக இருப்பது உடல், மனம் மற்றும் ஆன்மீக நலனை உள்ளடக்கிய ஒரு முழுமையான அணுகுமுறையாக கருதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு பல முக்கிய அம்சங்களை வலியுறுத்தியுள்ளார்கள். இவை ஹதீஸ்கள் மற்றும் குரான் வசனங்களின் அடிப்படையில் பின்வருமாறு சுருக்கமாக கூறலாம். இஸ்லாம் தூய்மையை மிகவும் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை இறைநம்பிக்கையின் பாதியாகும். நூல் முஸ்லிம். உடல், உடைகள், வாழும் இடம் ஆகியவற்றை சுத்தமாக வைத்திருப்பது ஆரோக்கியத்திற்கு அவசியம். உதாரணமாக, உழு செய்வது உடல் தூய்மையை மட்டுமல்ல, மன அமைதியையும் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிதமாக உண்ண வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். ஒரு மனிதன் தன் வயிற்றை மூன்று பாகங்களாக பிரிக்க வேண்டும். ஒரு பாகம் உணவுக்காக, ஒரு பாகம் நீருக்காக, ஒரு பாகம் காற்றுக்காக. நூல் திர்மிதி. அதிகமாக உண்ணுவது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று எச்சரித்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சியை ஊக்குவித்தார்கள். அவர்கள் குதிரையேற்றம், வில்வித்தை, நீச்சல் போன்றவற்றை பரிந்துரைத்தார்கள். நூல் புகாரி. தினசரி தொழுகைகள் உடலுக்கு ஒரு வகையான உடற்பயிற்சியாகவும் அமைகிறது. ஹலால் மற்றும் சுத்தமான ஆரோக்கியமான உணவுகளை உண்ண வேண்டும் என்று குரான் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரீச்சம்பழம், தேன், ஆலிவ் எண்ணெய், பால் போன்ற இயற்கை உணவுகளை பரிந்துரைத்தார்கள். உதாரணமாக, கருஞ்சீரகம் ஒவ்வொரு நோய்க்கும் மருந்தாகும், மரணத்தை தவிர. நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் ஆரம்பத்தில் தூங்கி அதிகாலையில் எழுவதை பின்பற்றினார்கள். இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இரவு தொழுதுவிட்டு உறங்குங்கள் என்று அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். நூல் புகாரி. மன அழுத்தத்தை குறைக்க இறைவனை நினைவு கூர்வது, அதாவது திக் செய்வது மற்றும் தொழுகை முக்கிய பங்கு வகிக்கின்றன. குரான் கூறுகிறது, நிச்சயமாக இறைவனை நினைவு கூர்வதில் இதயங்கள் அமைதி அடைகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கையுடனும் நேர்மறையான மனநிலையுடனும் இருக்க அறிவுறுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் வருமுன் காக்கும் முறைகளை வலியுறுத்தினார்கள். உதாரணமாக, தொற்று நோய்கள் பரவாமல் இருக்க நோய் உள்ள இடத்திற்கு செல்லாதீர்கள். நோய் உள்ள இடத்தில் இருந்தால் வெளியேறாதீர்கள். நூல் புகாரி. மருத்துவ சிகிச்சை பெறுவதையும் ஊக்குவித்தார்கள். நோய்களுக்கு மருந்து தேடுங்கள், ஏனெனில் அல்லாஹ் ஒவ்வொரு நோய்க்கும் மருந்தை படைத்துள்ளான். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பது, நோயாளிகளை பார்வையிடுவது, சமூகத்தில் ஒருவருக்கொருவர் உதவுவது ஆகியவற்றை வலியுறுத்தினார்கள். இது மன ஆரோக்கியத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் மேம்படுத்துகிறது. முடிவாக, இஸ்லாமிய ஆரோக்கிய கோட்பாடுகள் உடல், மனம் மற்றும் ஆன்மீகத்தின் சமநிலையை வலியுறுத்துகின்றன.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறையை பின்பற்றுவது ஒரு முழுமையான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.